இந்தியாவில் இருக்கக்கூடிய நாற்பத்தி நான்கு தொழிலாளர் சட்டங்களில் ஒரு இருபத்தொம்போது சட்டங்களை நான்கு தொகுப்புகளாக ஒன்றிய பாஜக அரசாங்கம் தொகுத்து இப்போ அதை அமலாக்கியிருக்காங்க. இதை அமலாக்கும் போதே Modi வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இந்தியாவில் வந்து தொழில் செய்கிறதுக்கு இந்த சட்டங்கள் எல்லாமே வந்து எளிதாக இருக்கும், தொழில் முனைவோர்கள் வந்து முதலாளிகள் வந்து தொழில் செய்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிறத Modi சொன்னார். தொழில் செய்கிறதுக்கு எளிதாக இருக்கக்கூடிய பட்டியலில் இந்தியா வந்து நூற்றி முப்பத்தி நாலாவது இடத்துல இருந்தது. ஆனால் Modi ஆட்சிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அது வந்து அறுபத்தி மூணாவது இடத்துக்கு முந்தி இருக்கு. ஆனால் இந்த இடத்துல முந்தி இருக்கு அப்படிங்கிறது பெருமைக்குரிய விஷயம் கிடையாது. ஏன் அப்படின்னா, எளிதாக இருக்கக்கூடிய பட்டியல் அப்படின்னாலே ஒரு தொழில் செய்கிறதுக்கு முதலாளிகளுக்கு ஏற்றபடி சட்டங்களை ஃபுல்லாக திருத்தறதுக்கான ஏற்பாடு தான் இது. Modi மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த இடத்த ஐம்பதாயிரம் இடத்துக்கு முன்னேற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதில் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இங்கே தொழில் வர்றது முக்கியம்தான். ஆனால் அந்த தொழில் எப்படி வரும்னா, தொழிலுக்கும் முன்னேற்றமாக இருக்கணும், அங்கே உள்ள தொழிலாளருடைய உரிமையும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். ஆனால் இங்கே என்ன சொல்லப்படுதுன்னா, இங்கே வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னா தொழில் கிடைக்கணும். அப்போ தொழில் கிடைக்கணும்னா இருக்கக்கூடிய சட்டங்களை தளர்த்தினா தான் தொழில் கிடைக்க முடியும் அப்படின்னு சொல்லி தொழிலாளர்களோட உரிமையை பறி கொடுத்து தொழில் முனைவோர்களுக்கு ஆதரவாக சட்டங்களை இயற்றுறதுக்கு தான் இந்த ஏற்பாடெல்லாம். இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் அது இந்திய முதலாளிகளாக இருக்கட்டும், இல்லை அந்நிய நாட்டு முதலாளிகளாக இருக்கட்டும், அவங்க விரும்புவது என்னென்னா, இந்த தொழில் தொழிலாளர் சட்டங்களில் ரொம்ப எளிதாக இருக்கணும், எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் எங்களுக்கு இருக்கக்கூடாது, நாங்கள் இஷ்டம் போல் நாங்கள் வேலைக்கு வச்சுக்கலாம், இஷ்டம் போல் வந்து நேரத்தை வந்து நாங்கள் வந்து அதிகரிச்சிருக்கலாம், நாங்கள் கொடுக்குற சம்பளத்தை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி பல கட்டுப்பாடுகளை அவங்க விதிக்கிறாங்க. அப்போ தொழில் முனைவோர் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசாக இருக்கட்டும் அல்ல இந்திய அரசாங்கத்திற்கும் என்ன நிர்பந்தத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னா, நாங்கள் எங்களுக்கு இந்த கட்டுப்பாடு விதிப்போம், இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டா தான் நாங்கள் தொழிலை உள்ளே கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கட்டுப்பாடு விதிக்கும்போது, இங்கே இருக்கக்கூடிய இந்திய அரசாங்கமாக இருக்கட்டும் இல்லை மாநில அரசாங்கமாக இருக்கட்டும், இந்த தொழிலாளர் சட்டங்களை காவு கொடுத்துக்கிட்டு அவங்கள வந்து உள்ளே வர்றதுக்கான ஏற்பாடாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஹையர் அண்ட் ஃபயர் அப்படிங்கிற ஏற்பாடு. அதாவது நான் எப்போ போல வேணால் அவங்கள பணியில் அமர்த்திக்கிடுவேன், நான் இஷ்டம் போல் அவங்கள வந்து நீக்கிக்கிடுவேன். அவங்க நீக்கினாங்க அப்படின்னா அவங்க சட்டப்பூர்வமாக எந்த நடவடிக்கைக்கும் போகக்கூடாது. அதுபோக நாங்கள் தொழில் செய்கிறோம் அப்படின்னா, நீங்கள் லேபர் இன்ஸ்பெக்டர்லேருந்து ஜாயின்ட் கமிஷனர் லேபர்னு சொல்லி நீங்கள் தொழிலாளர் அதிகாரிகள்னு சொல்லி பல டிபார்ட்மெண்ட் இருக்குது. அப்போ அவங்கெல்லாம் வந்து எந்த கேள்விகளும் கேட்கக்கூடாது, நாங்கள் இஷ்டம் போல் வேலைகளை செய்வோம், அதற்கு தடங்களாக யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மனப்பான்மையில தான் இந்த தொழிலாளர் சட்டங்கள்ங்கிறது தொடர்ச்சியாக திருத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த ஒன்றிய பாஜக அரசு அமலாக்கி உள்ள இந்த நான்கு தொகுப்பு சட்டங்கிறது நிறைய உள்ளுக்குள்ள நிறைய விஷயங்கள் தொழிலாளருக்கு எதிரான விஷயமா தான் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை மட்டும் பார்ப்போம். இதில் லே ஆஃப் அண்டு ரெட்ரிச்மெண்ட் சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஒரு நிறுவனம் வந்து லே ஆஃப் கொடுக்குது தொழிலாளிகளுக்கு வந்து. இப்போ நாம் எப்படி லீவ் எடுக்கிறோம், தொழிலாளி வந்து லீவ் எப்படி லீவ் எடுக்கிறாங்களோ அதே மாதிரி நிறுவனம் வந்து வேலையை கொடுக்காம இருக்கக்கூடியது. ஒரு நேரத்தில் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்குது, அப்போ இனிமேல் நம்ம வேலை வந்து நமக்கு ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப உற்பத்தி ஆயிரும் அப்படின்னால ஸ்டாப் பண்ணி வைக்கும்போது தொழிலாளிகள் வந்து வேலைக்கு வந்து வர சொல்ல மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு லே ஆஃப் கொடுக்குறது கம்பெனி.
இன்னொன்று, நிறுவனத்தை நடத்த முடியலன்னா நிறுவனத்தை மூடி விட்டு போகிறது. அப்போ இது போல் ஏற்பாடு இருக்கும்போது சில பல சலுகைகள்ங்கிறது தொழிலாளிக்கு இருந்துச்சு. தொழிலாளி வந்து அன்றைக்கி நிறுவனம் தான் வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறதுனால தொழிலாளிகளுக்கு ஒரு குறைஞ்சபட்ச சம்பளத்தை கொடுக்கறது அப்படிங்கிற ஏற்பாடெல்லாம் சட்டத்தில் இருந்துச்சு. அதாவது இந்த லே ஆஃப் அண்ட் ரெட்ரெச்மெண்ட் சொல்லக்கூடிய, அதாவது வேலையில்லா காலத்துக்கும் இல்லை வந்து நிறுவனமே வந்து அந்த நிறுவனத்தை க்ளோஸ் பண்ணிட்டு போகும்போது அவங்க தொழிலாளிக்கு கொடுக்கக்கூடிய அந்த இழப்பீடு மற்ற உதவிகள் வந்து இதுக்கு என்ன கிரைட்டீரியா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நூறு தொழிலாளருக்கு குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அந்த நிறுவனம் வந்து எந்த நிபந்தனைகளும் ஃபாலோ பண்ண தேவையில்லை, எந்த இழப்பீடும் தர தேவையில்லை அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. இங்கே கிட்டத்தட்ட அப்படி பார்க்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொழிற்சாலைகள் அந்த ஆய்வுகளின்படி கிட்டத்தட்ட இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எழுபத்தஞ்சு சதவீதமான நிறுவனங்கள் வந்து நூறு தொழிலாளிகளுக்கு உள்ளே உள்ளதுதான். ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து நூறு தொழிலாளிகளுக்கு மேலே உள்ளதுக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னா நீங்கள் எழுபத்தஞ்சு சதவீதமான தொழிலாளிகள் நூறு தொழிலாளிக்கு உள்ளதான். அப்போ இந்த சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை எப்படி பயன்படுத்துவாங்க அப்படின்னா, நீங்கள் நூறு தொழிலாளிகளுக்கு மேலே போனாலே ஓகே, நம்ம நூறு தொழிலாளிக்கு மேலே போனோம் அப்படின்னா இந்த சட்டத்துக்குள்ளே உட்பட்டுருவோம், நாம் இதெல்லாம் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் ரெக்கார்டு படி நூறு தொழிலாளிகளுக்கு உள்ள அப்படி தான் வச்சுருப்பாங்க. அப்போ ஒரு நிறுவனத்தில் தொண்ணூத்தஞ்சு தொழிலாளி எண்பத்தஞ்சு தொழிலாளி வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க இந்த சட்டத்திட்டங்களை எதையுமே ஃபாலோ பண்ண தேவையில்லை அப்படி மாதிரி ஆயிரும். இப்போ அந்த பழைய நடைமுறையிலிருந்து தொழில் உறவுகள் தொகுப்பு சட்டத்தின்படி அந்த எண்ணிக்கையை முந்நூறு ஆகியிருக்காங்க. அதாவது நூறு எண்ணிக்கையாக இருக்கும்போதே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதமான நிறுவனங்கள் வந்து இந்த நிபந்தனைக்கு உள்ளே வரமாட்டாங்க. அப்போ இப்போ முந்நூறு தொழிலாளி அப்படின்னு ஆகும்போது கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதமான நிறுவனங்கள் இந்த முந்நூறு தொழிலாளிகளுக்கு உள்ள உள்ள நிறுவனமாக ஆயிடுவாங்க. ஏன்னா அதிகபட்சம் ஒரு தொழிற்சாலையில் முந்நூறு பேர்கிட்ட தான் வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அப்போ முந்நூறு பேருக்கு மேலே வேலை பார்த்தா மட்டும்தான் இந்த சட்டத்துக்குள்ளெல்லாம் உட்படும். அப்படிங்கிறப்ப நீங்கள் முந்நூறு நீங்கள் பெரும்பான்மை, அதான் என்ன சொல்கிறாங்கன்னா தொண்ணூறு சதவீதமான தொழிற்சாலைகள். அப்போ தொண்ணூறு சதவீதமான தொழிற்சாலைகளில் நீங்கள் வந்து முந்நூறுக்கு உள்ள லேபர் ஒரு ஒர்க்கர்ஸ் இருக்கும்போது இந்த சட்டங்கள் எதுவுமே பொருந்தாது. அப்போ தொண்ணூறு தொண்ணூறு சதவீதமான தொழிலாளர்களுக்கு இந்த தொழிற்சாலை இந்த சட்டத்தின்படி அவங்களுக்கு வந்து லே ஆஃப் வரும்போது அவங்களுக்கான காம்பன்சேஷன் கொடுக்குறதோ இல்லை ஒரு நிறுவனத்தை மூடிட்டு போகும்போது அவங்களுக்கான இழப்பீடை கொடுக்குறதோ அப்படிங்கிற ஏற்பாடே இருக்காது. அதைத்தான் இப்போ இருக்கக்கூடிய இந்த நான்கு தொகுப்பு சட்டங்களில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது போதாதுன்னு இப்போ இருக்கக்கூடிய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ஒன்றிய அரசோ இல்லை மாநில அரசோ இந்த முந்நூறுங்கிற எண்ணிக்கையை நீங்கள் நானூறாவோ இல்லை ஐநூறாவோ உங்கள் இஷ்டம் போல் உயர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஏற்கனவே முந்நூறு தொழிலாளர்கள் அப்படிங்கிற ஒரு லிமிட்டை வச்சாலே நீங்கள் தொண்ணூறு சதவீதமான தொழிலாளர்களுக்கு எந்த பயனும் கிடைக்காம அப்படி இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் இஷ்டம் போல் உயர்த்தலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு நேரத்தில் முந்நூறு நானூறு தொழிலாளர்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய சட்டத்துப்படி நீங்கள் அந்த லே ஆஃப் மட்டும் ரிட்டர்ன் படி இழப்பீடு கொடுக்கணும் கொடுக்கணும் அப்படிங்கிற வரைமுறைக்கு வந்துடும். ஆனால் நீங்கள் இஷ்டம் போல் உயர்த்துக்கலாம் அப்படின்னா அப்போ ஐநூறு பேர் நாங்கள் எங்கள் எங்கள் கம்பெனியில் ஐநூறு பேர் அப்படின்னு வச்சுக்கிட்டு இந்த எந்த நிபந்தனைக்குள்ளேயும் அவங்க வரமாட்டாங்க. இப்போ அதே மாதிரி இதில் இன்னொன்று என்னென்னா, ஸ்டாண்டிங் ஆர்டர்னு சொல்லி நிலையாணை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தொழிற்சாலையிலையும் வச்சுருப்பாங்க. அதாவது என்னென்னா, ஒரு நிறுவனத்தில் வந்து அங்கே வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள் வந்து பெர்மனண்டாக, டெம்பரவரியாக, கான்ட்ராக்டராக, இல்லை வந்து அப்ரெண்டிஸாக, ட்ரெயினியாக இப்படிங்கிற கேட்டகரி. அதுபோக ஒர்க்கிங் ஹவர்ஸ், என்ன மாதிரி ஷிஃப்ட் வச்சுருக்கிறோம், மூணு ஷிஃப்ட்டு என்ன மாதிரி ஷிஃப்ட் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது. இன்னொன்று சேலரி வந்து எப்போ போட போகிறோம், மந்த்லி வந்து செவன்த்து போட போகிறோமா இல்லை மந்த்லி பத்தாம் தேதிக்குள்ளே வந்து போட போகிறோமா. இப்போ அதே மாதிரி அட்டண்டன்ஸாக இருக்கட்டும் இல்லை நோட்டீஸ் பீரியடாக இருக்கட்டும், இது ஃபுல்லாமே ஒவ்வொரு நிறுவனங்களும் எங்கள் நிறுவனத்தில் இப்படி தான் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஸ்டாண்டிங் ஆர்டருங்கிறத வச்சுருப்பாங்க. இது ஏற்கனவே என்ன அப்படி இருந்துச்சு அப்படின்னா, நூறு தொழிலாளிகளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு இந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் பொருந்தாது அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட அதுவுமே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதமான தொழிலாளர்களுக்கு இந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் அப்படிங்கிற விஷயம் பொருந்தாது அப்படின்னு இருக்கும்போது, இப்போ வந்து இந்த திருத்தத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, முந்நூறு தொழிலாளிகளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வரைக்கும் இந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் பொருந்தாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அப்போனா ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே இதுலேயுமே தொண்ணூறு சதவீதமான தொழிலாளர்கள் வந்து இந்த ஸ்டாண்டிங் ஆர்டருக்குள்ளே உள்ளே போகவே மாட்டாங்க. அதாவது முந்நூறு தொழிலாளிகளுக்கு மேலே ஒரு நிறுவனத்தை வேலை செஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு இந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் இந்த ஸ்டாண்டிங் ஆர்டர்லாம் பொருந்தும். முந்நூறுக்கு கீழே வேலை பார்த்தாங்க அப்படின்னா யாருக்குமே பொருந்தாது. அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட அதே மாதிரி தொண்ணூறு சதவீதமான தொழிலாளர்களுக்கு இது எதுவுமே பொருந்தாது. இது எப்படின்னா கிட்டத்தட்ட பதினெட்டாம் நூற்றாண்டில் வந்து தொழிற்சாலைகளில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர் நிலைக்கு இது கொண்டு போகுது. அதாவது எந்த வரைமுறையும் கிடையாது, எந்த நேர கட்டுப்பாடும் கிடையாது, வரணும் வேலை பார்க்கணும் போயிடணும். நீங்கள் இப்போ நமக்கு வாங்கியிருக்கோம்ல எட்டு மணி நேரம் உழைப்பு, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் உறக்கங்கிறது, இதெல்லாம் பல கட்ட போராட்டத்துக்கு பிறகு தான் இந்த சட்டமே தொழிலாளருக்கான இயற்றப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ முழுக்க முழுக்க தொழிலாளர்களுக்கு விரோதமாக எந்த அளவுக்கு வந்து முதலாளிகளுக்கும் கார்பரேட்டர்களுக்கும் சேவகம் செய்கிற அளவுக்கு இந்த சட்டங்களை திருத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதான் ஒவ்வொரு பகுதியிலையும் நாம் பார்க்க முடியுது. அடுத்து இதில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான சட்டங்களை ஒன்று அப்படின்னா contract labour regulation and abolition act nineteen seventeen சொல்லக்கூடிய, நீங்கள் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டம் பொருந்தும் அப்படின்னு சொன்னது. இன்னைக்கு அதை ஐம்பது பேர் வேலை செஞ்சால் தான் இந்த சட்டம் பொருந்தும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. Contract labour regulation and abolition act, அதாவது என்னென்னா இந்த சட்டத்தை ரெகுலேட் பண்ணணும் ஒரு பக்கம், அதே மாதிரி அபாலிஷன் இதை ஒழிக்கணும். அதாவது ஏதாவது ஒரு கட்டத்தில் இந்த சட்டத்தை முழுமையாக ஒழிக்கணும் அப்படிங்கிறதான் அந்த சட்டத்துடைய நோக்கமே. ஆனால் இப்போ வரைக்கும் அது ஒழிக்கப்படலை. மேலும் மேலும் வந்து கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் வந்து எல்லா தரப்புலையுமே, நீங்கள் அது ஒன்றிய அரசாங்கமாக இருக்கட்டும், இல்லை மாநில அரசாங்கம் இருக்கட்டும், நீங்கள் தனியார் துறையாக இருக்கட்டும், இல்லை அரசு துறையாக இருக்கட்டும், எல்லா இடங்களுமே நீங்கள் வந்து நிரந்தர தொழிலாளி அப்படிங்கிறத மாற்றி முழுக்க முழுக்க கான்ட்ராக்ட் லேபர் அப்படிங்கிற அடிப்படையில் தான் கொண்டு போயிருக்கு. அப்போ மேலும் இதில் நீங்கள் இருபது தொழிலாளி அவங்களுக்குள்ள அதுக்குள்ளே சட்ட சட்டத்துக்குள்ளே வரும் அப்படிங்கிறத ஐம்பது தொழிலாளியாக மாற்றுறாங்க. ஏன்னா இன்றைக்கி கான்ட்ராக்ட் லேபர் ரெகுலேஷன் ஆக்டிலே ஏற்கனவே பல குளறுபடி சட்டத்தை மீறி தான் நடக்கு அப்படிங்கிறது. ஏன்னா இதில் பல உதாரணங்களை சொல்லலாம். ஏன்னா நான் படித்ததுமே வந்து என்னென்னா இந்த மனிதவளத்துறை படித்தது தான். கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் அந்த துறையில் தான் பணிபுரிஞ்சிருக்கேன் அப்படின்னு அடிப்படையில் நேரடி அனுபவமே என்கிட்ட இருக்குது. நீங்கள் மதுரையில் ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் அந்த தொழிற்சாலையில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு பேர் கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் தான். ஆனால் நீங்கள் சட்டப்படி என்ன அப்படி இருக்குன்னா, நீங்கள் ஒரு நூற்றி இருபது நாள் வேலை பார்த்தாங்கன்னா, இல்லை இரநூத்தி நாற்பது நாள் டூ ஃபார்ட்டி டேஸ் வேலை பார்த்தாங்கன்னா அவங்கள அந்த இடத்த விட்டு பெரு அந்த இடத்துலேருந்து பெர்மனண்ட் ஆக்கணும் அப்படிங்கிறது சட்டம் இருக்குது. ஆனால் இவங்க அதை எப்படிலாம் சட்டத்துக்கு சட்டத்தை மீறி செய்வாங்க அப்படின்னா, அவர் அந்த டூ ஃபார்ட்டி டேஸே வர விடாமல் அவர் வரதுக்கு முன்னாடி இன்னொரு கான்ட்ராக்டில் மாற்றிருப்பாங்க. அப்போ ஒரு நிறுவனத்தில் இரநூத்தி நாற்பது நாள் கிட்ட வேலை பார்த்தாலே பெர்மனெண்ட் ஆக்கணுங்கிற சட்டத்தை மீறி அவர் கான்ட்ராக்டில் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவர் அந்த நிறுவனத்தில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் உள்ள தொழிலாளிகள்லாம் நான் பார்த்துருக்கிறேன். இதை செய்வாங்க. அந்த கான்ட்ராக்டவே மொத்தமாக க்ளோஸ் பண்ணி எந்த அளவுக்கு வந்து இந்த சட்டங்களை வந்து சட்டத்தை வந்து முறையாக வந்து நடைமுறைப்படுத்தாமல் அதில் என்னென்ன லூப் ஹோல் இருக்குது, அதை எப்படி வந்து தவறாக பயன்படுத்த முடியுமோ, எப்படி நிறுவனத்துக்கு ஆதரவாக பயன்படுத்த முடியுமோ அதை தான் செய்வாங்க. ஏன்னா ஒரு நிரந்தர தொழிலாளிக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் எழு எழுநூறுவா எண்ணூறுரூவா அப்படிங்கிற கிடைக்கும். ஆனால் கான்ட்ராக்ட் தொழிலாளிக்கு அதே வேலையை தான் பார்ப்பார். ஆனால் அவருக்கு இரநூறுவா முந்நூறுரூவா சம்பளம் தான் கிடைக்கும். ஆனால் அவர் பெர்மனெண்ட் பண்ணால் அதே சம்பளத்தை கொடுத்தாங்கன்னு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு இரநூறு தொழிலாளி தான் நிரந்தரமான தொழிலாளியாக வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறு எழுநூறு இல்லை அதுக்கு மீறி பெரும்பாலான தொழிலாளியை கான்ட்ராக்ட் லேபராக தான் வச்சு குறைந்த கூலியை கொடுத்து அவங்களுக்கு வேலையை பார்ப்பாங்க. இந்த குறைஞ்சபட்சம் அந்த கான்ட்ராக்ட் லேபர் ரெகுலேஷன் ஆக்டில் இருக்கக்கூடிய குறைந்தபட்ச சட்டப்பூர்வமான உதவிகளை கூட அதை செய்ய மாட்டாங்க. எந்த அளவுக்கு சட்டத்தை மீறி செய்யணுமோ அதைத்தான் செய்வாங்க. அதன் அடிப்படையிலாம் இப்பயுமே அந்த கான்ட்ராக்ட் லேபர் ரெகுலேஷன் ஆக்டில் எந்த அளவுக்கு தொழிலாளிக்கு விரோதமாக இருக்கணுமோ அந்த அம்சத்தை இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. அதே மாதிரி வேலை நேரம், நீங்கள் ஒரு முதலாளி கார்ப்பரேட்டுகளுக்கு தங்களுடைய செல்வத்தை குவிக்கிறதுக்கும் சுரண்டலை வந்து மேலும் தீவிரப்படுத்துறதுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா தொழிலாளியினுடைய வேலை நேரத்தை அதிகரிப்பது. ஏற்கனவே இருக்கக்கூடிய இங்கே உள்ள தொழிலாளிகள் வந்து நீங்கள் சட்டப்படி எட்டு மணி நேரம் தான் அப்படிங்கிறது சட்டம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளிகளை நீங்கள் வந்து வடமாநில தொழிலாளர்களாம் இப்போ நம்ம இங்கே கூட தமிழர்கள் வந்து நீங்கள் எட்டு மணி நேரம் வேலை பார்த்தாங்கன்னா எட்டு மணி நேரம் வேலைத்துக்கு ஒரு ஐநூறுரூவா சம்பளம் அப்படின்னா வடமாநில தொழிலாளிக்கு பன்னிரெண்டு மணி நேரம் வேலை பார்த்தா தான் அந்த சம்பளம். ஏன்னா அவர்கள் அந்த மாநிலத்துக்கு இங்கே வந்திருக்கிறாங்க, அவங்க வந்து இங்கே இருக்கிற முதலாளி என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு தான் நடக்கணும் அப்படின்னால கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி நேரம் வேலை பார்க்கக்கூடிய ஏற்பாடாக இருக்குது. ஆனால் அது இன்னைக்கு சட்டப்பூர்வமாக ஆக்கக்கூடிய நடைமுறையாக இன்னைக்கு இதில் திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ப எட்டுலேருந்து பன்னிரெண்டு மணி நேரம் வரைக்கும் கூட நீங்கள் வேலைகளை வாங்கிக்கலாம். ஏற்கனவே எட்டு மணி நேரம் வந்து இருக்கிறது தான் நீங்கள் வந்து மீறி பன்னெண்டு மணி நேரம் கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் சட்டப்பூர்வமாகவே பன்னெண்டு மணி நேரம் வச்சோம் அப்படின்னா நீங்கள் இது எங்கே போகும் அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட பதினெட்டாம் நூற்றாண்டில் நீங்கள் வந்து ஒரு தொழிலாளி வந்து கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் இருபத்தொரு மணி நேரம் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குன்னா நீங்கள் இருபத்தோரு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் தொழிற்சாலையில் தான் இருக்கணும். மீதி ஆறு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் எதுக்கு அப்படின்னா அவர் போய் சாப்பிட்றதுக்கும் இல்லை கொஞ்சம் நேரம் தூங்குறதுக்கான ஏற்பாடு மட்டும்தான். மற்ற எந்த சமூகத்தில் எந்த விஷயங்களும் கலந்துக்கூட முடியாது. அவருடைய குடும்பமோ இல்லை பிற நிகழ்ச்சிகளோ எதுலையும் கலந்துக்கூடக்கூடாது. முழுக்க முழுக்க வேலை வேலையில் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படைக்கு இந்த சட்டங்கள்லாம் கொண்டு போவோம் அப்படிங்கிறது தான் இப்போ இதில் இந்த சட்டத்தில் திருத்தம் செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கிறது. இப்படி ஒன்றிய பாஜக அரசாங்கம் இங்கே தொழிலாளருக்கு விரோதமாக இந்த சட்டங்களை இயற்றிருக்கு. ஆனால் இதை எதிர்த்து இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த தொழிலாளி வர்க்கமும் இணைஞ்சு போராட வேண்டிய அவசியம் இருக்குது. நீங்கள் இப்போ வட மாநிலத்தில் போராடணும்னா வட மாநிலத்திலும் போராடணும், இந்தியா முழுக்க போராடணும். ஆனால் இப்போ வட மாநிலங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கேயும் எல்லாருமே தொழிலாளர்கள் தான். அது இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்தவனாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், எல்லாருமே உழைக்கக்கூடிய தொழிலாளர்கள் தான். அவங்க அத்தனை பேர்த்துக்கும் இந்த சட்டம் பாதிப்பை ஏற்படுத்த தான் செய்யும். ஆனால் இதற்கு எதிராக போராட வருவாங்களா அப்படின்னா போராட வருவது ரொம்ப சிரமமாக இருக்குது. என்ன அப்படின்னா அவர்களை வந்து ஒரு செயற்கையான பிரிவினையை இங்கே அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அது அங்கேயும் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க. ஏன்னா ஒரு இந்த சட்டத்தினால ஒரு இந்து தொழிலாளியும் பாதிக்கப்படுவார், ஒரு கிறிஸ்துவ தொழிலாளியும் பாதிக்கப்படுவார், ஒரு இஸ்லாமிய தொழிலாளியும் தான் பாதிக்கப்படுவார். ஆனால் அவங்க அத்தனை பேரும் ஒன்றா தொழிலாளி வர்க்கமாக ஒன்று சேர்ந்து முதலாளி எதிர்த்து போராட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா முதலாளி எதிர்த்து போராடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தான் இங்கே வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலாளித்துவ கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை சங் பரிவார பாஜக போன்ற அமைப்புகளாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாமே மத ரீதியாக பிளவுபடுத்தி வச்சிருக்கிறாங்க. ஏ அவன் இந்து, ஏ அவன் கிறிஸ்டின், அவன் முஸ்லீமு. அப்போ இவர்களாமே இவருக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவர்கள் பாதிப்படையக்கூடிய ஒரு விஷயத்துக்கு ஒன்றா வரமாட்டாங்க. ஏன்னா ஒரு தொழிற்சாலையில் ஒரு இந்துவும் இருப்பார், ஒரு கிறிஸ்துவும் இருப்பார், முஸ்லீம் இருப்பார். அவர் இந்த சட்டத்தினால பாதிக்கப்படுவார். ஆனால் அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும்போது அவங்களுக்குள்ள ஆல்ரெடி இந்த பிரிவினை இருக்கு. ஏ அவன் இந்துடா, ஏ கிறிஸ்டின்டா, முஸ்லீம்டா அப்படின்னு சொல்லி இவ்வளோ பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்களே அப்படிங்கிறப்ப இவங்களுக்குள்ளேயே மோதிக்கிட்டு இருப்பாங்களே தவிர்த்து அந்த முதலாளிகளை எதிர்த்து போராட மாட்டாங்க. அப்போ இது இந்த முதலாளித்துவ சிந்தனையாளர்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குது. இப்படி நம்ம பக்கம் போராட வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த செயற்கைத்தனமான பிரிவினையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ நான் வட மாநிலங்கள் சொன்ன மாதிரி தான் அதே தான் தமிழ்நாட்டுக்குமே. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு தொழிற்சாலை இருக்குன்னா அந்த தொழிற்சாலையில் வந்து ஒரு தமிழர் வேலை வைப்பார், ஒரு மலையாளி இருப்பார், ஒரு தெலுங்கர் இருப்பார், இல்லை இங்கே இருக்க சொல்லக்கூடிய ஒரு ஆதிக்க சாதியாக இருப்பாங்க, ஒரு இடைநிலை சாதி இருப்பாங்க, இல்லை ஒரு பிற்படுத்தப்பட்ட சாதி, பட்டியலின சாதி, எல்லாருமே வந்து வேலை வைப்பாங்க. அவங்க எல்லாமே தொழிலாளி வர்க்கம் தான். அப்போ இந்த சட்டத்துக்கு எதிராக நாம் இந்த சட்டத்தினால பாதிக்கப்படணும், பாதிக்கப்படுகிறோம் அப்படின்னு சொல்லி ஒன்றா சேர்ந்து போராட வரணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். அப்போ அவங்க ஒன்றா சேர்ந்து போராட வராமல் இங்கே இருக்கக்கூடிய முதலாளித்துவ சிந்தனை கொண்ட கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை பாஜக போன்ற சங் பரிவாரமாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே அந்த முதலாளித்துவ சிந்தனை கொண்டு இருக்கனால இவங்க எல்லாத்தையுமே ஒன்று சேர விட மாட்டாங்க. இப்போ அவன் தமிழர் பேசக்கூடிய அவன் தமிழர்ரா, ஏ அவன் தெலுங்கர்ரா, ஏ மலையாளிடா, ஏ நாங்கள் இந்த சாதிரா, ஏ அவன் பட்டியல் சாதிரா. அப்போ இந்த சாதி பிரிவினை, இந்த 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 ஒட்டுமொத்த பிரிவினையால் இவங்க உள்ள பிரிஞ்சு கிடப்பாங்களே தவிர தொழிலாளி வர்க்கமாக ஒன்று சேர்ந்து போராட மாட்டாங்க. அப்போ இது ஃபுல்லாமே அந்த முதலாளிகளுக்கு பெரிய ஒரு என்ன சொல்ல அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இது வந்து தோதா இருக்குது. நம்ம இவங்களை நம்ம பக்கம் வரமாட்டாங்க. அப்போ இவங்களை பிரிவினை ஏற்படுத்துறதுக்கும் நிறைய இயக்கங்கள், நிறைய சக்திகள் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் அந்த முதலாளித்துவ கட்சிகள் ஆதரவு கொடுத்து வளர்த்து விடுவாங்க. அவங்க இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து போராடாமல் என்னென்ன என்னென்ன வழிகளெல்லாம் இவங்களெல்லாம் பிரிவினைப்படுத்தலாமோ அந்த அத்தனை விஷயத்தையும் இந்த முதலாளித்துவ சக்திகளாக இருக்கட்டும், இந்த பிற்போக்கு இயக்கங்கள் தொடர்ச்சியாக பின்னிக்கிட்டே இருப்பாங்க. இதில் இடதுசாரிகள் மட்டும்தான் விதிவிலக்கு. ஏன்னா இடதுசாரிகள் மட்டும்தான், தொழிற்சங்கங்கள் தான் இங்கே சாதி, மதம், இனம் எல்லா வேறுபாடுகளையும் கடந்து தொழிலாளிகளை தொழிலாளி வர்க்கமாக அணிதிரட்டுறாங்க. அதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம், சமீபத்திய உதாரணம் சொல்லலாம், சாம்சங் போராட்டம். இங்கே சாம்சங் போராட்டத்தில் அந்த தொழிலாளிகள் இங்கே சாதிய மதத்தை இனத்தை கடந்து ஒற்றுமையாக இருக்கிறாங்க. நீங்கள் அதில் தமிழர் வேலை பார்க்குறாங்க, மலையாளி இருக்காங்க, தெலுங்கர் இருக்காங்க, நீங்கள் ஒரு ஆதிக்க சாதின்னு சொல்லக்கூடிய சமூகங்கள் இருக்காங்க, உயர் வகுப்பினர் இருக்காங்க, நீங்கள் பட்டியலின சமுதாயம் இருக்காங்க, இந்த சாதி மத இனம் எல்லாத்தையும் சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. ஆனால் அவங்க ஒன்றுபட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்கள ஒன்றுபடுத்தி இருக்கிறது இந்த இடதுசாரி அமைப்புகளும் தொழிற்சங்களும் தான். அவங்கள தொழிலாளி வர்க்கமாக ஒன்று திரட்டி அவங்களுக்கான கோரிக்கையை முன்னெடுக்கிறாங்க. ஆனால் இதே இது அந்த இடத்துல ஒரு முதலாளித்துவ சிந்தனை கொண்ட அமைப்புகள் இருந்தால் அந்த தொழிலாளிகளை எப்படி டீல் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அவங்கள இப்படி தொழிலாளி வர்க்கமாக ஒன்று சேர விட விட்டுருக்க மாட்டாங்க. அவங்கள ஒரு சாதியாவோ இல்லை மதமாவோ இனமாவோ, நீங்கள் ஒரு இன ரீதியாக பேசக்கூடிய அமைப்பு, ஏ அவன் தமிழன்டா, ஏ அவன் தெலுங்கண்டா அப்படின்னு பேசியிருப்பாங்க. நீ சங் பரிவார் போன்ற அமைப்புகள்லாம் ஏ அவன் இந்துடா, ஏ நம்ம முஸ்லீம்டா, அவனுக்காண்டி நீ ஏன்டா குரல் பண்ணுற அப்படி இந்த தொழிலாளிகளை இவ்வளோ வேறுபடுத்தி அவங்கள வந்து ஒன்று சேர்த்திருக்கவே மாட்டாங்க. அப்போ இடதுசாரி அமைப்புகள் தொழிற்சங்கங்கள் தான் தொழிலாளிகளை இந்த ஒட்டுமொத்த வேறுபாடுகளையும் கடந்து ஒரு தொழிலாளி வர்க்கமாக ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து அவங்களுக்கான கோரிக்கையை வென்றெடுத்து அந்த சாம்சங் போராட்டத்திலையுமே சாதிச்சிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சாதி மதம் இன இந்த எல்லா வேறுபாடுகளையும் கடந்து தொழிலாளி வந்து ஒரு தொழிலாளி வர்க்கமாக ஒன்று சேர்ந்தால் தான் இந்த Modi அரசாங்கம் அமல்படுத்தியிருக்கக்கூடிய இந்த தொழிலாளருக்கு விரோதமான நான்கு தொகுப்பு சட்டங்களை முறியடிக்க முடியும்.